ஒரு காலத்தில் இளைஞர்களோட கனவு கன்னியாக வலம் வந்த நடிகை disco shanti தனது கணவர் ஸ்ரீஹரியின் மரணத்திற்கு பிறகு மதுவுக்கு அடிமையானாங்க. 23 வருட மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்கு பிறகு ஏற்பட்ட இந்த இழப்பு அவங்கள மதுவுக்கு அடிமையாக்கிட்டது. தற்போது மது பழக்கத்தில் விடுபட்டிருக்கிற அவங்க தன்னுடைய மகன்களோடு வாழ்ந்துட்டு இருக்காங்க. மதுவுக்கு தான் ஏன் அடிமையான, அதுலேருந்து எப்படி வெளில வந்த அப்படின்றத பற்றி சமீபத்திய ஒரு நேர்காணலில் disco shanti மனம் திறந்து பேசியிருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திரைக்கு முன்னால் நீங்கள் பார்க்குற disco shanti நிஜத்தில் கிடையாது, திரைக்கு பின்னால் disco shanti கம்ப்ளீட்டாக வேற மாதிரியானவ. ஸ்ரீஹரி அப்படின்ற தன்னுடைய கணவர் தான் தன்னுடைய வாழ்க்கையாக கொண்டு அவங்க வாழ்ந்துட்டு இருந்திருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த 2013ஆம் ஆண்டு கணவர் ஸ்ரீஹரி மாரடைப்பால் இறந்திருக்காரு. தன்னுடைய அன்புக்குரிய கணவரை இழந்த disco shanti குடிகாரராக மாறியிருக்காங்க. ஸ்ரீஹரியே தன்னுடைய வாழ்க்கையாக கொண்ட சாந்தியால் ஸ்ரீஹரியோட இழப்பை ஏற்றுக்கவே முடியல. உயிருக்கும் மேலாக நேசித்த கணவனை மறக்க முடியாம சாந்தி நாளுக்கு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக குடிப்பழக்கத்துக்கு அடிமையாக ஆரம்பிச்சிருக்காங்க. குடிச்சு குடிச்சு வீட்டையோ குழந்தைகளையோ எதையுமே கவனிக்காத ஒரு நிலைக்கு போயிருக்காங்க. 7 வருடங்கள் தொடர்ச்சியாக சாந்தி வந்து மதுவுக்கு அடிமையாக இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தான் சாந்தி அவங்களுக்கு தன்னுடைய மகன்களுடைய நிலை புரிஞ்சிருக்கு. மகன்களுக்காக குடிக்கிறதை நிறுத்திருக்காங்க. மது அருந்தாமல் இருந்தாலும் disco shanti தன்னுடைய உயிருக்கும் உயிரான கணவரை இழந்ததுனால இன்னும் துக்கத்துல தான் இருக்கிறதா தெரியுது. இதற்கிடையில சாந்தி ஹைதராபாத் அருகே உள்ள பல கிராமங்களை தத்தெடுத்து மேம்பாட்டு பணிகளில் ஈடுபட்டிருக்காங்க. அவருடைய 2 மகன்களும் அதுக்கு அவங்களுக்கு உறுதுணையா இருந்துட்டு இருக்காங்க. குடிப்பழக்கத்துக்கு அடிமையான தான் தன்னுடைய வாழ்க்கையவே மொத்தமாக இழந்திருப்பேன், என்னுடைய மகன்கள் தான் என்னை மீட்டு கொண்டு வந்தாங்க, என்னுடைய கணவருடைய இழப்பு இன்னும் என்னுடைய மனசுல ஆறாத காயமா இருந்துகிட்டே தான் இருக்கு. ஆனால் அதுக்காக நம்ம அப்படியே உட்காந்துட முடியாது. ஒரு இழப்பு வருது, ஒரு பெரிய விஷயம் லைஃப்ல நடக்குது அப்படிங்கிறப்போ உங்களை நீங்கள் தனிமைப்படுத்திக்காதீங்க, தேவையில்லாத பழக்கங்களை கற்றுக்காதீங்க, அது உங்களுடைய வாழ்க்கையும் சரி சுற்றி இருக்கவங்களையும் சரி இன்னும் ரொம்ப மோசமாக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் குடிப்பழக்கத்திலேருந்து மீண்டு வந்த கதையை சொல்லி அதன் மூலமாக மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்லியிருக்காங்க disco shanti.